சிவாய நம, ஓம் நம சிவாய. அண்ணாமலை கரோகரா, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானை போற்றி போற்றி நம சிவாய. இந்த லிங்கமும் இப்போ தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பார்க்காதீங்க. உண்மையுமே சாமி இன்னும் வர முடியாமல் சுச்சுவேஷனில் இருக்கிறாரு. வந்து வந்து எல்லா இடத்துட்டையும் கேட்டுட்ருக்குறோம். கூடிய விரைவில் ஐயா வந்து வெளியில் எடுத்து ஐயாவுக்கு கண்டிப்பாக மேல்கூரை அமைத்து நல்ல முறையில் ஐயாவுக்கு பூஜை செய்யணும். கூடிய விரைவில் நடக்கும். சிவாய நம, ஓம் நம சிவாய. திரும்ப வந்திருக்கிறோம். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி. பாருங்கள் சாமி எப்படி இருக்கிறாருன்னு பாருங்கள். திரும்பி வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. சிவாய நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானை போற்றி போற்றி. அரகர சம்போ மகாதேவனை போற்றி. ஓம் நம சிவாய. திருப்பியும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் ஐயாவை பார்க்குறதுக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டுவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி போற்றி ஓம். சடையாய் பெருமாள் சரணியனுமாள் விடையாய் வேணுமாள் பெருவா குன்றமே நிரணி பவள குன்றமே நின்றதோர் நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே வேரணி புவள போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத குத்தா அன்பொன் செய் அம்பலத்து அரசே ஏரணி கொடியே எம் ஈசனே உன்னை தொண்டனே இசையுமாறு இசையே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈண்டபிரான் மாலுக்கு சக்கரம் மண்டுள் செய்தவன் மன்னிய திண்ணி நல்லுள் ஆளுக்கு சுற்றம்பலமாக இடமாக வளைத்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு குருதுமே உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலா உலாவிய நீர்மலி வேதியன் அழகின் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதளம் போன்று மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கொடி குங்குமம் தோயமென விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழு துணையே. முருகனே முருகனே செந்தில் முதல்வோனே மாயோன் மருகனே ஈசனின் மகனே ஒருகை முகத்தின் தம்பிகே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பிகே கைத்தொழுவேன் நானே. எல்லாம் உள்ள பெருமானே, விரைவாக உங்களுக்கு மேல்கூரை என்று சொல்லக்கூடிய அந்த மேல்கூரையானது அமைத்து உங்களுக்கு பீடம் கட்டி திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா பெருஞ்சாந்தி நடத்த இந்த ஊர் மக்களிடம் பேசி கொண்டிருக்கின்றோம். அவர் இடையூறு தந்து கொண்டே இருக்கின்றார்கள். விரைவாக அந்த இடையூறு எல்லாம் நீக்கி உங்களுக்கு விரைவாக அந்த மேல்கூரை அமைத்து ஆதாரபீடம் நிறுவி உங்களுக்கு திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா பெருஞ்சாந்தி நடத்துவதற்கு நீவீரே ஊர் மக்கள் மனதுக்குள் புகுந்து எல்லாவற்றையும் நடத்தி தருமாறு உங்கள் பொன்னார் திருவடிக்கு இன்று பூத்த மலர்களை கொண்டு போற்றி அர்ச்சனை செய்கின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம். ஏது பிழை செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதிகே தலைக்கு நாகேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றமும் வேள்வி மல்குக, மேல்மைகோள் சைவநிதி விளங்குக, உலகமெல்லாம் மேல்மைகோள் சைவநிதி விளங்குக, உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.